அதாவது ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. ஒண்ணு, இந்த உலகம் யாரை பின்தொடர்ந்து செல்கிறது என்றால், ஒன்று படிப்பாளிகள், இன்னொன்னு படைப்பாளிகள். அந்த படிப்பாளிகள் படைப்பாளிகள் தான் ஒரு புதிய உலகத்தை கொண்டு வருகிறார்கள். அவர்களைத்தான் பின்தொடர்ந்து இந்த உலகம் செல்வதற்கு ஏற்ப நமது பள்ளி மாணவி அவர்கள் இப்பொழுது உலக சினிமா பற்றிய சீர் புத்தகத்திலிருந்து சில கருத்துக்களை உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். கரவொலி எழுப்பி வரவேற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சென்ற மாதம் கொடுத்த உலக சினிமா என்ற புத்தகத்தில் இருந்து ஒரு சிறிய கதை கூற வந்துள்ளேன். த வே ஹோம். சிங்கு என்ற 7 வயது சிறுவன் இருக்கிறான். அவனுக்கு எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சு லீவ் விட்டுருக்காங்க. அவங்க அப்பாவும் அம்மாவும் வேலைக்கு போறனால அவனை அவங்க பாட்டி வீட்டுல விட போறாங்க. அவன் அவங்க பாட்டி வீட்டுக்கு போனதே கிடையாது. அவங்க பாட்டி வீடு மலைக்கு பக்கத்துல இருக்க ஒரு குடிசை வீடு தான். அங்க கரண்ட் வண்டி எதுவுமே இருக்காது. அவனுக்கு அங்க போகவும் பிடிக்கல. ஆனாலும் அவங்க அம்மா கூட்டிட்டு போய் விடுறாங்க. அவனுக்கு அங்க போக பிடிக்கல, போக பிடிக்கல ரொம்ப அழுகுறான். அதை பார்த்து அவங்க அம்மா ரெண்டு அடி வச்சு கூட்டிட்டு போய் விடுறாங்க. அவன் அழுகுறத பார்த்து அவனுக்கு பிடிச்ச ஜூஸ், சாக்லேட், வீடியோ கேம் இதெல்லாம் கொடுத்துட்டு போறாங்க. அப்புறமா அன்னைக்கு சாயங்காலமே அவங்க அம்மாவும் கிளம்புறாங்க. அவங்க பாட்டியும் பேரனும் கொண்டுட்டு போய் பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுட்டு வராங்க. அப்போ அவங்க பாட்டி ஆசையா அவன் கையை பிடிக்கிறாங்க. கையை தட்டி விட்டுட்டு, என் கையெல்லாம் நீ பிடிக்காத, நீ யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி திட்டுறான். அதை பார்த்து அந்த பாட்டிக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது. அந்த பாட்டிக்கு 75 வயசு இருக்கும். அந்த பாட்டிக்கு வாய் பேச முடியாது, காதும் கொஞ்சம் தான் கேட்கும். அதனால நான் நெஞ்சு மேல கையை வச்சு வட்டம் விடுறாங்க. அவங்க என்ன சைகை பண்றாருன்னு புரியாம போ பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் போறான். வீட்டுக்கும் வந்துடுறாங்க. அவன் அந்த சாக்லேட்டு ஜூஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு வீடியோ கேமை விளையாடுறான். சலிக்காம அந்த வீடியோ கேமே விளையாடுறான். அந்த வீடியோ கேம்ல இருக்க பேட்டரியும் தீர்ந்து போயிடுது. அதனால பேட்டரி வாங்குறதுக்கு காசு கேட்கறான். அவங்க பாட்டி கிட்ட காசும் இல்ல. வீடு முழுக்க தொலைவுறான், எங்கேயுமே காசு இல்ல. அதனால அவங்க பாட்டி அதெல்லாம் பார்த்துட்டு மேல பரன்ல இருந்து அவனுக்கு மரத்தால செஞ்ச பொம்மையெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்து இதெல்லாம் எனக்கு விளையாட பிடிக்காதுன்னு சொல்லி அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு கலர் பென்சில் எடுத்து அந்த வீடு முழுக்க அந்த பாட்டியை பத்தி தப்பு தப்பா வரையறான். அதெல்லாம் பார்த்துட்டு அந்த பாட்டியும் கம்முன்னு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா சாப்பிடறதுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டா அவனுக்கு பீட்சா, பர்கர், சிக்கன் இதெல்லாம் கேட்கறான். இதெல்லாம் அங்க கிராமத்துல கிடைக்காதுன்ட்டு அவன் அந்த பாட்டியும் புரிஞ்சுக்கிறாங்க, இவன் கோழி தான் கேட்கறான்ட்டு. அதனால அந்த கோழியை பிடிச்சிட்டு வர அவங்களும் கிளம்புறாங்க. அப்புறம் மழை, இடி, மின்னல்லாம் பெய்யுது. அந்த மழையோடவே கோழியை பிடிச்சிட்டு வராங்க. இதை பார்த்து அந்த பையனுக்கும் கொஞ்சம் அன்பு வருது. இந்த பாட்டி நல்லவங்க தான் போல அப்படின்னு சொல்லி தப்பு தப்பா வரைஞ்சதெல்லாம் அழிச்சு வச்சிடறான். அந்த கோழியையும் சமைச்சு கொடுக்குறாங்க. அது வேவிச்செல்லாம் கொடுத்தா எனக்கு பிடிக்காது, ஒழுங்கா பொரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி கிட்ட கத்துறான். இதை பார்த்து திரும்பவும் நெஞ்சு மேல கை வச்சு வட்டம் இடுறாங்க. அதுக்கப்புறம் போய் படுத்துக்கிறாங்க. வேற வழி இல்ல, பசிக்குதுன்னு சொல்லி அதையே சாப்பிடுறான். சாப்பிட்டுட்டு படுத்துக்கிறான்.
அதுக்கப்புறமா அவங்க பாட்டியும் ரெண்டு பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஒரு பொண்ணு, ஒரு பையன், நீ இவங்க கூட தான் விளையாடணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அவங்க கூட தான் விளையாடுறான். அதுக்கப்புறமா பாட்டி பூசணிக்காவை பிச்சு அதை டவுன்ல விற்கிறதுக்கு அவனை கூட்டிட்டு போறாங்க. டவுன்ல அவன் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு கூட்டிட்டு வராங்க. பஸ் ஏத்தி விட்டுட்டு நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியும் வராம இருந்துக்கிறாங்க. அவனும் பஸ் ஏறி வீட்டுக்கும் வந்துடுறான். அதுக்கப்புறமா அந்த பாட்டியையும் காணோம். அதுக்கப்புறமேட்டுக்கு அவன் ஃபுல்லா தொலைவுறான் அந்த பாட்டியை காணோம் காணோன்ட்டு. அப்புறம் அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து, உன் பாட்டி மார்க்கெட் தான் போயிருப்பாங்க, வரத்துக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி அவனை ஊரெல்லாம் சுத்தி காட்டுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா என் பாட்டி ஆனாவூனா நெஞ்சு மேல கை வச்சு வட்டம் இடுவாங்க, அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு மன்னிச்சிருன்னு அர்த்தம், புரியுதா உனக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அவனுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது. நம்ம பாட்டி நம்ம கிட்ட மன்னிச்சிருன்னு தான் கேக்குறாங்க, இதை நம்ம தப்பா எடுத்துக்கிட்டு அந்த பாட்டியை நம்ம எவ்வளவு தாட்டி திட்டி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் மனசுக்கு ரொம்ப கஷ்டப்படுறான். அடுத்த நாள் அந்த பாட்டியும் ஒரு லெட்டர் எடுத்துட்டு வராங்க. அது என்ன லெட்டர்னு பார்த்தா அவங்க அம்மா வந்து கூட்டிட்டு போறாங்க, ஊருக்கு வந்து கூட்டிட்டு போறாங்க. அதனால அவனுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது. அது கூட கூட பேசல, அதுக்குள்ள இப்ப அம்மா வந்து ஊருக்கு கூட்டிட்டு போறாங்கன்னு சொல்லி அவன் அழுதுட்டு அவங்க அம்மா கிட்ட வந்து நான் இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரேன்னு சொல்லிடுறான்.
நம்ம எல்லாருமே புத்தகம் வாங்கியிருப்போமே.